குருவே துணை. நமது இளைய பொன்னம்பல சுவாமிகள் அவருடைய குரு பூஜை வந்து வருகின்ற முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துடைய கடைசி நாள், மார்கழி பூராட நட்சத்திரம். இந்த வருஷம் வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகள் சித்தி அடைந்து நாற்பத்தி எட்டாவது ஆண்டு குரு பூஜை விழா. இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய குரு பூஜை விழா. அற்புதமான ஒரு அடியார். பொன்னம்பல சுவாமிகளை தன்னுடைய குருவாக நினைத்து, அதாவது ச சித்தர் ஸ்ரீலக்ஷ்மி பொன்னம்பல சுவாமிகளுடைய பேரன் இளைய பொன்னம்பல சுவாமிகள். கிட்டத்தட்ட இவருக்கும் அவருக்கும் நடுவில் ஒரு ஜென்ரேஷன் போயிருது. இளைய பொன்னம்பல சுவாமிகள் வந்து பொன்னம்பல சுவாமிகளை பார்க்கல, அவர் வாழும்பொழுது இவர் இல்லை. இளைய பொன் பொன்னம்பல சுவாமிகள் வந்து சித்தியான பின்னாடி தான் இளைய பொன்னம்பல சுவாமிகள் பிறக்கிறார்கள். இளைய பொன்னம்பல சுவாமி பொன்னம்பல சுவாமிகளை பார்த்தது கிடையாது. ஆனால் அவரிடம் இவர் தீட்சை பெற்று இவரும் அந்த நிலையை அடைந்திருக்கிறார். அதுதான் இந்த அந்த பெரிய நிலை, உச்சம். வாழும்போது வாழ்கிற ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு, ஐயா எனக்கு இதை சொல்லிக் கொடுங்க, இப்படி நான் அடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதை முயற்சித்து நம்ம ஒரு படி ஏறி அந்த நிலையில வர்றதுன்றது அது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று. இல் அதாவது சித்தி அடைந்த ஒருவரை அவர்தான் எனக்கு குரு, அவரிடம்தான் நான் தீட்சை பெறுவேன் என்று கிட்டத்தட்ட ஒன்பது வயசுலாம் அவர் அவர்கிட்ட இந்த தீட்சை வாங்கிடுறார். அவ்வளோ வைராக்கியம் வைத்து குருநாதரை பார்த்தே தீர்வேன், என் தாத்தா எனக்கு தான் குரு, அவர்கிட்ட தான் நான் தீட்சை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பல இரவுகள் உறங்காமலும் பல நாட்கள் உணவு உண்ணாமலும் பூஜை அறையிலிருந்து தவம் செய்து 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 அவரே மனம் இறங்கி வந்துட்டார். ஆ இந்த குழந்தை இவ்வளோ நமக்காக வருத்தப்படுது அப்படின்னு சொல்லி கண்ணாடி ரூபத்துல வள்ளலாருக்கு எப்படி முருகப்பெருமான் காட்சி அளித்தாரோ, பூஜை அறையில இருந்த பீரோ அந்த கண்ணாடியில காட்சியை கொடுத்து பொன்னம்பல சுவாமிகள் இளைய பொன்னம்பல சுவாமிகளுக்கு தீட்சை செய்து வைக்கிறார். ஒன்பது வயசுக்குள்ளேயே சித்தி அடைந்த பொன்னம்பல சுவாமிகள் வந்து உபதேசம் கொடுக்கிறாரு. இளைய பொன்னம்பல சுவாமிகள் பெற்று அவருடைய வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அப்படியே பல மக்களுக்கு தொண்டு செய்து இன்னைக்கு நம்ம சினிமாவில் பார்க்கறதெல்லாம் அவர் அன்னைக்கே செய்துட்டார். வாரி வாரி கொடுத்து எல்லாரிடத்துக்கும் யாருக்கு தீங்கு வந்தாலும் அவர் திருநீர் கொடுத்து எல்லாரையும் குணப்படுத்தி, எந்த நோயில எந்த பிரச்சனையில வந்தாலும் கடவுள் கூட வினை பார்த்து எப்போ நல்ல நேரமோ அப்போதான் அருள் செய்வார். ஆனா இந்த சித்தர்கள்லாம் வந்து உனக்கு எப்படியேற்பட்ட துன்ப காலத்திலும் எப்படியேற்பட்ட இக்கட்டான நிலையிலும் உங்களை வந்து நம்ம எல்லாரையும் காத்து அருள் செய்யக்கூடியவர்கள் சித்தர்கள். அதனாலதான் இறைவனை காட்டிலும் அடியார்கள் உயர்ந்தவர்கள். இப்படிதான் ஒரு சம்பவம். இளைய பொன்னம்பல சுவாமிகள் வாழும்பொழுது என்ன நடந்ததுன்னா, ஒரு பாய் என்ன பண்ணியிருக்காரு, மசூதியிலேருந்து வந்து அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும், அதாவது அவர் குடும்பம் தள்ளணும்னா என்ன பண்ணணும்னா யாருன்னா அவர்கிட்ட மந்திரிச்சிங்கன்னா தான் அந்த அதை அதில் கொடுக்குற அந்த தட்சணையை வச்சு அவங்க குடும்பம் நடத்த முடியும். அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரே நோயை உருவாக்கி விட்டு அதை குணப்படுத்துறதுக்கு மக்கள்லாம் அல்லாடி யாருமே இல்லையே, முஸ்லீம் கிட்ட போனால் சரியாகும்னு சொல்லி அவர்கிட்ட வந்து அவர் ஏற்படுத்தின நோய் இல்லையா அவரே அதை இறக்கி சரிப்படுத்திடுவாராம். அதனால அவங்க கொடுக்குற தட்சணையை வச்சு அவர் குடும்பத்தை தள்ளிட்டு இருந்தார். இப்படி பல ஊர்களுக்கு போய் இவர் இதை மாதிரி செய்து பணம் சம்பாதித்து குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். அவர் ஒரு முறை செம்பாக்கம் வந்திருக்கிறார். செம்பாக்கம் வந்து ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் அப்படியே ஏதோ ஒரு புது விதமான நோயை உருவாக்கி விட்டுருக்கிறார். மக்களுக்கெல்லாம் என்னன்னு புரியல, நோய் வருது, எல்லாரும் அவதிப்படுறாங்க. என்ன ஒரு சிறப்புன்னா, அந்த காலத்துல நோயின்னு வந்தா மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, நேரா இளைய பொன்னம்பல சுவாமிகளை நாடி வருவாங்க. அவருடைய இல்லத்துக்கு வந்து பொன்னம்பல குருவே அப்படின்னு சொல்லி விழுந்து வணங்கினாங்கன்னா அவர் எதுவும்னா எதுலாம் கேட்க மாட்டார். ஒரு சிட்டிக்கு விபூதி திருநீர் கொடுத்து அனுப்புவார். அதை பூசிக்கொண்டார்கள்னா ஜலத்துல போட்டு குடி அப்படின்னு சொல்லுவாருன்னா அதை அதை மாதிரி செய்தார்கள் என்றால் அது உடனடியாக சரியாயிடுது. இப்படி இந்த பாய் யார் யாருக்கு செய்து விட்டாரோ எல்லாரும் இங்க வந்து திருநீர் வாங்கி எல்லாம் குணமாயிடுது. என்னடா நோய் ஏற்படுத்தி விட்டோம், யாரும் நம்மளை தேடி வரலையே, ஒரு நாற்பது ஐம்பது ஊர்ல நம்ம போய் இதே மாதிரி பண்ணோம், எல்லாரும் நம்மளை தேடி வந்தாங்க, இன்னும் இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆளும் வரல, என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி யாரையோ கூப்பிட்டு அழைச்சி கேட்கும்போது தெரிகிறது, இந்த ஊர்ல இளைய பொன்னம்பலம்னு ஒரு பொன்னம்பல சுவாமிகள் ஒரு சித்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய்னா திருநீர் கொடுத்தாருன்னா குணமாக்கிடுவாரு, எவ்வளவு காசு வாங்குவாரு அப்படின்னு கேட்டாராம். அவர் காசுலாம் வாங்க மாட்டாரு, அது உண்மையான சாமியார் அவர், அதனால பணத்துக்காக செய்தது கிடையாது. இதை அறிந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் யாரு, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மடத்துக்கு போய் பார்த்துட்டு அவர் இல்லத்துக்கு வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகளை வந்து பார்க்கறாங்க. இளைய பொன்னம்பல சுவாமிகள் வீட்டுல இல்லத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஓ வீட்டுக்கு வந்து, யாரு நீங்க தான் இளைய பொன்னம்பலமா, என்ன நீங்க பெரிய ஆளா, நான் யார் தெரியுமா, என் கால் படாத கஷேத்திரம் கிடையாது, நான் மிகப்பெரிய இதெல்லாம் கத்து வைத்திருக்கிறவன் அப்படி இப்படின்னு தன்னுடைய தன்முனைப்பினால நிறைய பேசிட்டே இருந்தாராம் அவரை பத்தி. இவரு சாந்தமா இருப்பார் எப்பவுமே, எதுவும் இது பண்ண மாட்டார். அப்படியா அப்படியா சரிங்க வாங்க, வந்திருப்பீங்க, ரொம்ப களைப்பா இருப்பீங்க, சகுந்தலா அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி, இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய மனைவி பேர் சகுந்தலா அம்மையார், அவங்கள அழைக்கிறாங்க, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சகுந்தலா அம்மையார் தண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை இளைய பொன்னம்பல சுவாமிகள் வாங்கி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருப்பீங்க, களைப்பா இருப்பீங்க, இந்த தண்ணி குடிச்சிட்டு பேசுவோம் தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். சரின்னு சொல்லி வாங்கி, அந்த காலத்துல தண்ணி வாங்கினாங்கன்னா வாங்கி அப்படியெல்லாம் குடிக்க மாட்டாங்க, வாங்கி வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குடிப்பாங்க. அது மாதிரி வாங்கி வாய் கொப்பளிச்சு இப்படி துப்புனாராம் பாருங்க, அந்த வாய் அவருடைய வாயில இருந்த மொத்த பல்லும் கொட்டி போச்சாம். ஏன்னா மந்திரவாதிகளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. அவர் மொத்த பல்லும் கொட்டின பின்னாடி ஆ இப்படி சப்த நாடியும் அடங்கிய செத்த பாம்பு போல அவர் காலில் விழுந்து தெரியாத செய்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் நான் யாருக்கும் இதை மாதிரி இது பண்ண மாட்டேன் அப்படின்னோடனே இளைய பொன்னம்பல சுவாமிகள் சொல்றாங்க. மக்கள் எல்லாரையும் நம்மளுக்கு தெரிந்த, அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற அருளினாலே அவங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் அவங்களுக்கு நன்மை தான் செய்யணுமே தவிர நோய் உருவாக்கி அதை வைத்து குடும்பம் செல்வதுன்றது மிகப்பெரிய தப்பு. நீ செய்த பாவத்திற்கு இன்னைக்கு உனக்கு பல்லு போச்சு, இனி ஒழுங்காக திருந்தி நடன்னு சொல்லி விபூதியை போட்டு அவர் அனுப்பி வைத்தார் என்று அவருடைய வரலாறு. இதை கண்ணால் பார்த்தவர்கள் உண்டு. எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் எல்லாரும் பெரியப்பாலாம் இதை கண்ணால் பார்த்துருக்காங்க. நடந்த சம்பவம் அத்தனையும் நடந்த சம்பவம். இளைய பொன்னம்பல சுவாமிகள் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறார். அவருடைய குரு பூஜையானது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த குரு பூஜை நிகழ்வு உள்ளது. அனைத்து அடியார்களும் வந்து பொன்னம்பல சுவாமிகள் மடத்திலே இளைய பொன்னம்பல சுவாமிகளுக்கு மகா அபிஷேகமும் அதை தொடர்ந்து தீபாராதனையும் அன்னதானமும் நடைபெறும். வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய அருளை பெறுக. அவங்கெல்லாம் பக்தி கொண்டு யார் என்னிடம் சரணடைகிறார்களோ அவர்களை நான் காப்பாற்ற தவறியதில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்கும் அவரை சரணடைந்தவர்கள் கெட்டு போனதில்லை. எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். குருவே துணை.